விளையாடி.
வணக்கம். இன்றைய செய்திக்காக தங்கமகன் தங்கமகன் வலைதள செய்திச் சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ஆர்எம்டி வாட்டர் சர்வீஸ் நிறுவனம் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. நிறுவனர் எம் தியாகராஜன் என்ற தேவராஜ் தலைமையில் ஆர்எம்டி வாட்டர் சர்வீஸ் நிறுவனம் இன்று திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விளாப்பாக்கத்தில் உள்ள ஆற்காடு ஸ்ரீ மகாலட்சுமி நர்சிங் கல்லூரி கல்வி நிறுவனரும் தாளாளருமான டி எல் பாலாஜி லோகநாதன் அவர்கள் கலந்து கொண்டு எம் தியாகராஜன் மற்றும் டி லோக் லோகேஷ் ஆகியோர்களுக்கு சந்தன மாலை அணிவித்து சிறப்பான முறையில் இந்த ஆர்எம்டி நிறுவனம், வாட்டர் சர்வீஸ் நிறுவனம் வளர வேண்டும் என்று வாழ்த்தினார். முதலாவதாக அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது மற்றும் இதில் கலந்து கொண்ட அனைவரையும் சிறப்பான முறையில் வரவேற்றார் டி லோகேஷ் அவர்கள். சீரும் சிறப்போடும் ஆர்எம்டி வாட்டர் சர்வீஸ் நிறுவனம் வளர வேண்டும் என்று டி எல் பாலாஜி லோகநாதன் அவர்கள் வாழ்த்தினார். செய்திக்காக ஈஸ்வரன்.
விளையாடி.